அண்ணா, இது சந்திரனை முதல் முதல் தொட்டது யாருண்ணே?
சந்திரனை தொட்டது அவங்க மனைவியாருங்க.
ம், அவங்க மனைவி யாரா?
சுந்தரி தான்.
என்னண்ணே சொல்றீங்க? சந்திரனை முத முதல் தொட்டது யார் அந்த இடத்துக்கு போய்?
ஆமா, அவங்க மனைவி தாங்க.
அவங்க மனைவி தானா?
ஆமா,
ஆ,
சந்திரனை முழுசா தொடக்கூடிய உரிமை வந்து அவங்க மனைவி தானே உண்டு.
எப்படி அது எப்படிண்ணே?
ஆமா, திருமணம் செஞ்சு அவங்க தானே போய் தொட முடியும்.
ஆ ஆ நான் சந்திரங்கிற வானத்தில் உள்ளதை கேட்டேன்.
ஓ, அப்படி கேட்டீங்களா?
ஆமாம் ஆமாம், அந்த சந்திரன்.
நான் சந்திரன் சொல்லுவோம் பக்கத்துல இருக்கிறவன்னு நினைச்சேன்.
ஆ ஆ உங்களுக்கு தெரிஞ்சாளா?
ஆமா,
ஓகேண்ணே. ஆனால் இப்போ ஆகாயத்தில் பார்த்தீங்கன்னா ஏரோப்ளேன் இதெல்லாம் பறந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா, அது கேஸ் மூலியமா பறக்குது.
அதெல்லாம் எப்படிண்ணே பறக்குது? அந்த கேஸ் இல்லைன்னா அந்த வண்டி ஓடாது.
ஆமா, அது மட்டும் கேஸ் இருந்தா பறக்குது.
ஆ ம்
நம்மளும் அப்பப்போ கேஸ் வெளியே விடுறோம், நம்ம ஏன் பறக்காம இருக்கோம்?
ஆ ஆ என்னண்ணே சொல்கிறீங்க? அந்த கேஸ் இந்த கேஸ் ஒன்றா?
ஆமா, அதுவும் காத்துலானே பறக்குது, நம்மளும் காத்து விடுறோம்ல, நம்ம ஏன் பறக்காம நிக்கிறோம்?
ஆ ஆமாம் ஆமாம். தெரியல, கேட்போம், ஆடியன்ஸ்கிட்ட கேட்டுருவோம்.
ஆ, கேட்டு சொல்லுங்க.
இல்ல, புரியல.
அண்ணா, இது மண்வெட்டியை முத முத கண்டுபிடிச்சது யாருண்ணே?
நம்ம மம்பட்டி தான்.
மம்முட்டியா?
ஆமா ஆமா, கேரளா சூப்பர் ஸ்டார் மம்பட்டி.
என்னண்ணே சொல்கிறீங்க?
இந்த மறுமலர்ச்சி படத்துல மத்தியில மம்பட்டி தலப்பா கட்டிலாம் திரி வரல, அவர் தான் கண்டுபிடிச்சாரு.
ஆ ஆ ஆ ஆ
அதாவது மண்வட்டின்னு சொன்னா ஒரு மாதிரி சங்கடமா இருக்குன்னு சொல்லித்தான் Mammootty super star, Kerala super ஸ்டார்னு பேர் வச்சிருக்காங்க.
ஆ ஆ அப்படி இப்போ மண்வெட்டியை கண்டுபிடிச்சது நம்ம மம்முட்டி தான்.
மம்பட்டி சார் தான்.
ஓகேண்ணே. அண்ணா, இது சீமை தண்ணி வந்து எதுல இருந்தே கண்டுபிடிக்கிறாங்க?
சீமை கருவேல மரத்துலேருந்து கண்டுபிடிக்கிறாங்க.
என்னண்ணே சொல்றீங்க? எப்படிண்ணே?
ஆமா, தூர்ல இருந்து தண்ணி வருது இல்ல, அதைத்தான் ஃபில்டர் பண்ணி சீமை தண்ணியா கொடுக்குறாங்க.
ஆ ஆ
அந்த மரம் பட்டு போறதை வச்சுதான் அங்கே கறி, அடுப்பு கறி எடுத்து யூஸ் பண்ணிக்கிருக்காங்க.
ஆ
என்னங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அதுக்கு சீமை தண்ணி சீமை கருவேல மரம் தான்.
ஆமா,
அண்ணா, இது பல்பை கண்டுபிடிச்சது யாருண்ணே?
நம்ம வயர்மேனு இபி.
என்னண்ணே சொல்றீங்க?
ஆமா ஆமா, அவர் கனெக்ஷன் கொடுத்தா தானே பல்ப் எரியும், வீட்டில் டிவி ஓடும், ஃபேன் ஓடும்.
ஆ ஆ சரி சரி. ஆ, இருந்தாலும் அந்த பல்பை கண்டுபிடிச்சவங்கன்னு ஒரு ஆள் இருப்பாங்கல்ல?
அவர் யாரா வேணாலும் இருந்து போறாருங்க, அது நம்மளுக்கு தேவையில்லை.
ஆ
நம்மளுக்கு தெரிஞ்ச கண்டுபிடிச்சவர் நம்ம வயர்மேனு தான்.
ம்
மாசத்துல கரண்ட் பில் கட்டினாலும் அடுத்து இருபத்தொன்பது நாள் கட் பண்ணி விட்டுருவாரு.
ஆ ஆ
திரும்பி நம்ம போய் பணம் கட்டினா தானே கரண்ட் கொடுக்குறாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வயர்மேன் தான்.
அப்ப நம்மளுக்கு கண்டுபிடிச்சது வயர்மேன் தானே,
இப்போ லைட்டு பல்பெல்லாம் கண்டுபிடிச்சது வயர்மேன் தான்.
வயர்மேனு தான்.
அண்ணே, சித்திரையில் வந்து என்னென்ன வரும்?
அக்கினி நட்சத்திரத்துல வேக்குறுதியா வரும்.
என்னென்ன சொல்கிறீங்க? வேக்கூர் வருதா?
ஆமா, அடிக்கிற வெயில்ல வேக்குறுதியா வரும். இப்போதான் அதுக்கு தான் பவுடர் வச்சிருக்காங்கல்ல, சவட்டு சவறு நாசில், அதை வாங்கி அப்பிட்டு போக வேண்டியதான்.
ஆ ஆ ஆ.